ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி போன வருஷம் நான் சஷ்டி விரதம் இருந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு குழந்த பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து லைக் அண்ட் ஷேர் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ்லேயும் ஒரு சிலர் வந்து இந்த விரதம் எப்படி இருக்கிறது, எது எதுக்காக வேண்டுதல் நம்ம வச்சு இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து நான் வேலைக்கு போகிறேன் எப்படி விரதம் இருக்கணும், நீங்கள் எப்படி இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் பர்சனலாகவும் டிஎம் பண்ணியிருந்தீங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி விரதம் இருக்கலாம், அதுக்கப்புறம் நான் எப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதம் யார் யாரெல்லாம் இருக்கலாம்னா, குழந்தை இல்லாதவங்க முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இதை தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க, கடன் பிரச்சனை இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டணும், உங்களுக்கு எந்த ஆசை என்ன வேண்டுதல் வச்சு நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக யார் வேணாலும் இருக்கலாம். குழந்தைக்காக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கலாம். அப்படி இல்லை உங்கள் ஹஸ்பண்டால் இருக்க முடியாது அப்படின்னா, ஆஃபீஸ் போகிறாங்க ஒர்க் போகிறாங்க, அவங்களால சாப்பிடாம இருக்க முடியாது விரதம்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒய்ஃப் மட்டும் கூட இருக்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நான் இந்த வீடியோவிலே ஆன்சர் பண்ணணும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நான் புரிகிற மாதிரி சொல்கிறேன், யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். இந்த கந்த சஷ்டி விரதம் நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எத்தனை நாள் இருக்க போகிறோம் அப்படின்றத வந்து யோசித்து வச்சுக்கோங்க. நாற்பத்தி எட்டு நாள், இருபத்தி ஒரு நாள், அதுக்கப்புறம் ஏழு நாள் இருக்கலாம். அதுக்கு அதுவும் முடியலன்னா ஒரு நாள் கூட நீங்கள் இருக்கலாம். இந்த வீடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா டேட்டு கிழமை எல்லாமே இருக்குது, இதை வேணும்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாள் விரதம் தான் இருந்தேன். இதில் வந்து ஆறு நாள் தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம முழுமையாக இருக்கக்கூடிய விரதம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஏழு நாள் தான். இப்போ இந்த ஏழு நாள் விரதம் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு அடுத்து அமாவாசை வருது. அமாவாசை முடிஞ்ச அடுத்த நாள் புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி விரதம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாளே வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் வந்து நல்லா சுத்தம் படுத்திட்டு பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு முருகர் ஃபோட்டோ இல்லை ஸ்டாச்சு ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சந்தனம் குங்குமம் அந்த மாதிரி எல்லாத்துக்கும் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜை பண்ணி விரதம் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடணும். எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்திங்கன்னா காலையில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்காக ஆறு வெற்றிலை தீபம் வந்து நான் ஏற்றிருந்தேன், நெய் தீபம். நீங்கள் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு விளக்கு, ரெண்டாவது நாள் ரெண்டு விளக்கு, அந்த மாதிரி ஓம் சரவண பவன் சொல்லிட்டு அந்த மாக்கோலம்ல இல்லைன்னா கோலம் மாவில் கூட நீங்கள் கோலம் போட்டுட்டு அதில் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விளக்கு நீங்கள் வந்து ஏற்றிட்டு வரலாம். இந்த வெற்றிலை தீபம் போடுறப்ப பார்த்திங்கன்னா அந்த வெற்றிலையில் இருக்கிற காம்பை வந்து அந்த ஒரு ஒரு அகல் விளக்கில் வந்து நம்ம போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஏற்றணும்.
நெக்ஸ்ட்டு வந்து என்னென்ன சாப்பிட்டு விரதம் இருக்கலாம் அப்படின்றத வந்து இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இளநீர் விரதம். இது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரே ஒரு இளநீர் மட்டும் குடிச்சிட்டு அதில் இருக்க அந்த வழுக்கையும் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மிளகு விரதம் வந்து ஒரு நாள் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் ரெண்டு மிளகு, மூணாவது நாள் மூணு மிளகு, அந்த மாதிரி ஆறு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மிளகு சாப்பிட்டு கூட நம்ம விரதம் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பால் பழம் விரதம். ஒரு சிலர் வந்து மூணு வேளையும் பால் குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் மதியம் நைட்டு அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பால் பழம் ரெண்டுமே வந்து எடுத்துப்பாங்க. பால் ரெண்டு வாழைப்பழம் இல்லை ஒரு வாழைப்பழம் அந்த மாதிரி, இல்லை ஆப்பிள் மாதுளம் பழம் எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இந்த விரதம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் சாப்பிடாம இருந்து தான் விரதம் இருக்கணும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. உங்களோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை வயசானவங்களாக இருக்கீங்க, என்னால் பசி தாங்க முடியாது, என்னால் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் ஒரு வேளை பால் பழம் சாப்பிட்டு மதியம் நைட்டு நீங்கள் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம். அது வந்து உங்களோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து இருக்குது. நான் எப்படி விரதம் இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து சாப்பிட மாட்டேன். மதியம் நைட் வந்து பார்த்திங்கன்னா பால் பழம் மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ வந்து எப்படி விரதம் இருக்கணுன்றதை நான் வந்து சொல்லிட்டேன். ஒரு சிலர் கேட்ட கொஷின்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ஆன்சர் பண்ணுறேன். இப்போ இந்த விரதம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெட்லலாம் வந்து தூங்கக்கூடாது. பாய் விரிச்சோ இல்லை பெட்ஷீட் போட்டோ கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா படுக்கணும். அதையும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே துவைச்சி க்ளீனாக வச்சுக்கணும். ரொம்ப வயசானவங்க கீழெல்லாம் தூங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க பெட் மேலே கூட புதுசாக ஒரு பெட் கவர் போட்டுட்டு நீங்கள் மேலேயே கூட தூங்கிக்கலாம். அப்புறம் இந்த விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க, டெய்லி தலை குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லி தலை குளிக்க தேவையில்லை. உங்களோட ஹெல்த்தை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் டெய்லி குளித்தா உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னா குளிக்கலாம். இல்லைன்னா டூ டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் குளிச்சிக்கலாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கலசம் வச்சு அதுக்கப்புறம் காப்பு கட்டி கூட விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் மாலை போட்டு கூட விரதமாக இருக்காங்க. உங்களால் எது முடியுமோ அதை வந்து நீங்கள் செய்யலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் விரதம் இருந்தேன். கலசம் வைக்கிறீங்கனாலும் வச்சுக்கோங்க, இல்லை காப்பு கட்டுறீங்க அப்படின்னா வீட்டில் உங்கள் பெரியவங்க யாராச்சும் இருக்காங்க, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் அந்த மாதிரி யார்ட்டையாவது கொடுத்து கூட நீங்கள் காப்பு கட்டி விரதம் இருக்கலாம். ஜென்ஸ் யாராச்சும் விரதம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரிங்க் பண்ணக்கூடாது, ஸ்மோக் பண்ணக்கூடாது. அப்புறம் விரதம் இருக்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜு சுத்தமாக சாப்பிடவே கூடாது. வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கக்கூடாது. அப்புறம் ஒன்லி வெஜ் மட்டும்தான் நம்ம டெய்லி எடுத்துக்கணுமே. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பீரியட்ஸ் ஆகிட்டா நான் எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. பீரியட்ஸ் ஆகிட்டாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் யாராச்சும் பூஜை பண்ணலாம், அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்ட் பூஜை பண்ணலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறாவது ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொல்லிடுறேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து காலையிலே குளிச்சுட்டு அப்புறம் பூஜை பண்ணிவிட்டு காலையில் ஆறு மணிக்குள்ளேயே விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அன்றைக்கி டே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே சாப்பிடவே கூடாது. வெறும் தண்ணி மட்டும் வேணும்னா குடிச்சிக்கலாம். ரொம்ப முடியாதவங்களா இருக்கீங்க அப்படின்னா பால், பழம் அந்த மாதிரி வேணால் எடுத்துக்கலாம். ரொம்ப முடியாதவங்க மோஸ்ட்லி வந்து அந்த டே ஃபுல்லாக எதுவும் சாப்பிடாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் சரௌண்டிங்கில் எங்கேயாச்சும் முருகர் கோயிலில் சூரம்சாரம் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே போயிட்டு கூட நீங்கள் பார்த்துட்டு வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தலை குளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா டிவியில் வந்து நியூஸில் வந்து போடுவாங்க, அதை வேணால் நீங்கள் பார்த்துட்டு திருச்செந்தூரில் நடக்கிற லைவ் ஷோ வந்து போடுவாங்க, அதை பார்த்துட்டு கூட நீங்கள் ஈவினிங் தலை குளிச்சுட்டு வீடெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தம் படுத்திட்டு அப்புறம் பூஜை ரூம் எதுவும் க்ளீன் பண்ண தேவையில்லை. வீடு மட்டும் சுத்தம் பண்ணிவிட்டு தயிர் சாதம் அப்படி இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு நீங்கள் வந்து பால், பழம் அந்த மாதிரி சாப்பிட்டு கூட உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம்.
ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கவங்க இந்த மாதிரி இருந்தாலே போதும்.
இப்போ வந்து ஏழு நாள் விரதம் இருக்கவங்க ஆறாவது நாள் சூரம்சாரம் அன்னைக்கு என்ன பண்ணணுன்றதை பார்க்கலாம். காலையில் எழுந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா நார்மலாக பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டெய்லி சாப்பிட்டுட்ருப்பீங்கள்ல, பால், பழம் இல்லை ஃபுட் எடுத்துகிட்ருப்பீங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறாவது நாள் சுத்தமாக சாப்பிடவே கூடாது. ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் கோவிலுக்கு போயிட்டு, அப்படி இல்லைன்னா டிவியில் வந்து திருச்செந்தூர் லைவ் வந்து பார்த்துட்டு நீங்கள் சூரம்சாரம் முடிஞ்சதுக்கப்புறம் தலைக்கு குளிச்சுட்டு வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மாப் மட்டும் பண்ணி விட்டுட்டு பூஜை ரூம்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே சுத்தம் படுத்த தேவையில்லை. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுடலாம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்திங்கன்னா எத்தனை நாள் விரதம் இருந்தாலும் கண்டிப்பாக எல்லோரும் கம்பல்சரி தண்ணி நிறைய குடிச்சிட்டே தான் இருக்கணும். தண்ணி குடிக்காமல் யாரும் விரதம் இருக்கவே கூடாது. ஆறாவது நாளும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தண்ணிலாம் குடிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. நெக்ஸ்ட்டு இந்த விரதம் இருக்க இந்த ஆறு நாளில் ஏதாச்சும் ஒரு நாள் முருகர் கோயிலுக்கு போயிட்டு நூற்றி எட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வரணும் கோவிலை. நான் வந்து சூரம்சாரம் அன்னைக்கு காலையில் தலை குளிச்சுட்டு ஆறு மணிக்குள்ளே விளக்கேற்றிட்டு போயிட்டு சுற்றி வந்துடுவேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் இல்லை வேர்க்கடலை, மூக்கடலை அந்த மாதிரி நூற்றி எட்டு எண்ணிக்கை வீட்டிலேருந்து எண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு ஞாபகம் வச்சு சுற்றுறதுக்கு. ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறோம் எப்படி நான் விரதம் இருக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மனசுக்கு நான் இப்படி இருந்தால் எனக்கு ஓகே அப்படின்னு என்ன தோணுதோ அதை வந்து தாராளமாக நீங்கள் பண்ணலாம். ஒரு வேளை விரதம் இருந்தால் கூட ஓகே தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது கம்பல்சரி. அப்புறம் சஷ்டி விரதம் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா பகலில் வந்து தூங்கவே கூடாது, நைட்டு மட்டும் தான் தூங்கணும். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் நைன் ஓ கிளாக் நீங்கள் வந்து பூஜைலாம் பண்ணிவிட்டு ஏதாச்சும் சாப்பிட்றீங்க அப்படின்னா சாப்பிட்டு கூட சீக்கிரமாகவே தூங்கிடலாம். பகலில் மட்டும் கண்டிப்பாக தூங்கவே கூடாது.
அப்படி உங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்னா நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, இந்த மாதிரி முருகர் சாங்ஸ் உங்களுக்கு பிடிச்சது ஏதாச்சும் கேட்கலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவ் வைபாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மற்றவங்க வீட்டுக்கெலாம் கொஞ்சம் போகாமல் இருக்கிறத அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா அவங்க வீட்டிலலாம் கொஞ்சம் சுத்தமாக இருப்பாங்களான்னு நமக்கு வந்து தெரியாது இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே இருக்கிறது நல்லது. உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாச்சும் முருகர் கோயில் இருக்குது அப்படின்னா காலையில் ஒரு வேலையோ இல்லை ஈவினிங்கில் ஒரு வேலையோ போயிட்டு வரலாம். அப்படி தூரமாக இருக்குது என்னால் கோயிலுக்கெலாம் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்லேயே சாமி கும்பிட்டு பூஜை பண்ணால் கூட ஓகே தான். இப்போ வந்து ஆறு நாள் விரதம் இருக்கவங்க ஏழாவது நாள் எப்படி விரதத்தை முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் விளக்கேற்றி பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாச்சும் கோவில் இருக்குது, அங்கே கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே போய் பார்த்துட்டு வந்து கூட நீங்கள் படையல் போட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்லேயே சாமி கும்பிட்டு படையெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் கோவிலுக்கு போய் திருக்கல்யாணம் வந்து பார்க்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம், நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். எந்த டைமுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். நல்ல நேரம் வந்து கேலண்டரில் எப்போ இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு சாப்பிட்டுக்கலாம். அதோட உங்கள் விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் ஏழு நாள் விரதம் தான் இருந்தேன். பால் பழம் விரதம் மட்டும்தான் இருந்தேன். ஏழாவது நாள் ஆஃப்டர்நூன் வந்து சாமி கும்பிட்டு நான் சாப்பிட்டுட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வருஷம் தான் அது இருந்தது. நான் வந்து நிறைய வேண்டுதல் வச்சேன். பட்டு நாங்கள் அப்போ தான் பேபிக்கு வந்து பிளான் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு பீரியட்ஸே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வரவே இல்லை. நான் வந்து அந்த மந்த்தே கந்த சஷ்டி விரதம் இருந்து அந்த மந்த்தே வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கேர்ள் பேபி இருக்காங்க, த்ரீ இயர்ஸ் ஆகுது. செகண்டும் வந்து பார்த்திங்கன்னா கேர்ள் பேபி தான் பிறந்திருக்காங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. சஷ்டி விரதம் அப்போ ப்ரெக்னென்ட் ஆகி கரெக்டாக வளர்பிறை சஷ்டி அன்றைக்கி ஜூலை தேர்ட்டி அன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பாப்பா வந்து பிறந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் குழந்த பிறக்கும், நம்பிக்கையோடு விரதம் இருங்க. ஒரு வருஷம் இல்லைனா என்ன, அடுத்த வருஷம் இல்லை அதுக்கு அடுத்த வருஷம் கண்டிப்பாக நம்மளுக்கு கடவுள் தரணும்னு நினச்சாரு அப்படின்னா கண்டிப்பாக தருவார். யாரும் எதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நடக்குன்ற நம்பிக்கையோட முருகர் மேலே உண்மையான பக்தியோடு நீங்கள் வந்து விரதம் இருங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்துக்கள். இந்த வருஷம் இருக்க எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நிறைவேறணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நானும் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களுக்கு என்கிட்ட வேறு ஏதாச்சும் கொஸ்டின் கேட்கணும் இல்லை வேறு எதனா டவுட்டாக இருக்குது அப்படின்னா என்னோடய இன்ஸ்டா ஐடிக்கு நீங்கள் பர்சனலாகவும் டிஎம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவில் கமெண்ட்ஸ்லேயும் கேளுங்க, இல்லைனா இன்ஸ்டாலேயும் கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் கேட்கலாம். ஓகே, முடிஞ்ச வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு தோணுதோ அப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதத்தை கண்டிப்பாக இருங்க. அப்புறம் கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். விரதம் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இலையில தான் சாப்பிட்ணும். பிளேட்டில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது. அது மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. டெய்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்ச பாத்திரத்தில் வைக்கிற தண்ணி, அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வைக்கிற தட்டு, இந்த தீபம் காமிக்கிறது எல்லாமே வந்து இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் விளாகில் மீட் பண்ணுறேன். Okay, bye.